ஒரு நடுத்தர நகரத்தில் கார்த்திக் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலி. உழைப்பவன். ஆனால் அவன் மனம் எப்போதும் அமைதியற்றதாகவே இருந்தது. நான் இன்னும் அதிகம் சம்பாதிக்கணும். இல்லன்னா வாழ்க்கை ஓடாது. இந்த எண்ணம் அவன் மனதில் தினமும் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வந்த நாளில் கார்த்திக் கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருப்பான். ஆனால் 10 நாட்களுக்குள் அந்த அமைதி மறைந்து போய்விடும். புதிய மொபைல் EMI, விலை உயர்ந்த உடைகள், வெளியே சாப்பாடு, தேவையில்லாத பயணங்கள். இதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவை என்று அவன் மனம் அவனை நம்ப வைத்தது. ஆனால் மாத இறுதியில் அவன் வங்கி கணக்கில் இருப்பது பூஜ்ஜியம். சில நேரங்களில் நண்பர்களிடம் கடன் வாங்க வேண்டிய நிலை. ஒரு இரவு கார்த்திக் தனியாக உட்கார்ந்து யோசித்தான். நான் உழைக்கிறேன். ஆனாலும் ஏன் எப்போதும் பயத்தோடு இருக்கிறேன் என்று அவனுக்கே புரியவில்லை. ஒருநாள் அவன் தந்தை சாதாரணமாக கேட்டார். மகனே, உன் சம்பளம் போதவில்லையா? கார்த்திக் சொன்னான். போதுகிறது அப்பா, ஆனாலும் பணம் நிலைக்க மாட்டேங்குது. அவன் தந்தை சிரித்தார். அலமாரியிலிருந்து ஒரு பழைய டைரியை எடுத்தார். இது என் முதல் சம்பள டைரி என்று சொன்னார். அதில் அவர் செய்த ஒவ்வொரு செலவும் எழுதி வைத்திருந்தார். அப்பா, கார்த்திக்கிடம் சொன்னார். பணம் எங்கு போகிறது என்று தெரியாதவன், எவ்வளவு சம்பாதித்தாலும் ஏழைதான். அந்த வார்த்தைகள் கார்த்திக்கின் மனதில் ஆழமாக பதிந்தன. அடுத்த மாதம் கார்த்திக் ஒரு முடிவு எடுத்தான். அவன் செலவுகளை எழுத ஆரம்பித்தான். 20 ரூபாய் டீ. 150 ரூபாய் ஸ்நாக்ஸ். 500 ரூபாய் ஆன்லைன் ஆர்டர். ஒரு வாரம் கழித்து அந்த நோட்டை பார்த்தபோது அவன் அதிர்ச்சியடைந்தான். சின்ன சின்ன செலவுகள் தான் என்னை இவ்வளவு பாதிக்குது என்று அவன் உணர்ந்தான். அந்த நாளில் அவன் ஒரு முக்கியமான விஷயத்தை கற்றுக்கொண்டான். சேமிப்பு என்பது சம்பளத்திற்கு பிறகு செய்யும் விஷயம் அல்ல. சம்பளத்திற்கு முன் செய்ய வேண்டிய பழக்கம். ஒருநாள் புதிய மொபைல் போன் அறிமுகம் செய்யப்பட்டது. நண்பர்கள் எல்லாரும் ஆர்டர் செய்தார்கள். கார்த்திக்கும் அதை வாங்க நினைத்தான். ஆனால் அவன் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. இது உண்மையிலேயே தேவையா, இல்லை ஆசையா? அவன் பழைய போன் நன்றாக வேலை செய்துகொண்டே இருந்தது. அவன் யோசித்தான். இந்த EMI என்னை இன்னும் பல மாதங்கள் கட்டுப்படுத்தும். அவன் அந்த ஆர்டரை ரத்து செய்தான். அந்த இரவு அவன் மனம் வித்தியாசமாக, அமைதியாக இருந்தது. மெதுவாக கார்த்திக் சேமிக்க ஆரம்பித்தான். 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய். தொகை சின்னதாக இருந்தாலும் அவன் மனதில் நம்பிக்கை பெரிதாக வளர்ந்தது. நாளைக்கு ஏதாவது நடந்தால் நான் தனியாக இல்லை என்ற உணர்வு அவனுக்குள் உருவானது.
அந்த நாளில் அவன் புரிந்துகொண்டான். பணம் என்பது பாதுகாப்பு. அதிக பணம் என்பது மன அமைதி. ஒருநாள் அவன் தாய்க்கு திடீரென மருத்துவ அவசரம் ஏற்பட்டது. முன்பை போல் செலவு செய்திருந்தால் அவன் கடன் வாங்கியிருப்பான். ஆனால் இப்போது அவன் சேமிப்பை பயன்படுத்தினான். அந்த பணம் அவனை மட்டுமல்ல அவன் குடும்பத்தையும் காப்பாற்றியது. அவன் கண்களில் கண்ணீர் வந்தது. இந்த பணம் என்னை பணக்காரன் ஆக்கவில்லை ஆனால் என்னை பொறுப்பான மனிதனாக மாற்றியது என்று அவன் மனதில் நினைத்தான். அந்த நாளுக்குப் பிறகு கார்த்திக் இன்னும் அதிகமாக உழைத்தான். ஆனால் பயத்துடன் இல்லை. அவன் வாழ்க்கையை பணத்திற்கு ஒப்படைக்கவில்லை. பணத்தை வாழ்க்கைக்காக பயன்படுத்தினான். ஒருநாள் ஒரு இளைஞன் கார்த்திக்கிடம் கேட்டான். அண்ணா பணம் சேர்க்க ரகசியம் என்ன. கார்த்திக் சிரித்தபடி சொன்னான். ரகசியம் ஒன்றே ஒன்று. பணத்தை தேடி ஓடாதே. அதை புரிந்து நட. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் இதுதான். பணம் உன்னை ஆள விடாதே. ஆசையை கட்டுப்படுத்து. சிறிய சேமிப்பே பெரிய சுதந்திரம். நிம்மதியான மனமே உண்மையான செல்வம். இன்றே ஒரு சிறிய சேமிப்பை தொடங்கு. உன் எதிர்காலம் நிச்சயம் அமைதியாக இருக்கும்.